எது நடக்க கூடாது என ஸ்டாலின் நினைத்தாரோ அது நடந்தது. காட்டு தீயாக பரவும் வீடியோ. திமுக மற்றும் திராவிட கட்சிகள் பெரும்பாலும் தமிழகத்தில் இந்துக்கள் ஒன்று சேருவதை பெரிய அளவில் கடந்த காலங்களில் தடுத்தே வந்திருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் பெரியார் கொள்கை என்ற பெயரில் இந்து நம்பிக்கைகளை கடுமையாக விமர்சனம் செய்து வந்தனர். இந்த சூழலில்தான் தற்போது பெரியவர் ஒருவர் பேசிய வீடியோ திராவிட இயக்கங்களின் பல நாள் எண்ணத்தை உடைத்திருக்கிறது. இந்துக்களுக்கு இருக்கிற ஒரே இடம் கோவில்தான். நம்ம குடும்பம் நம்ம வீடு என தனித்தனி நபர்களின் உணர்வுகளை பெரிதாக நினைத்த காரணம் இன்றைக்கு நமக்குள் ஒற்றுமை இல்லாம போச்சு. கோவிலில் தடுப்பு வேலி போட்டு தடுக்கிறான், இனி நாம இப்படியே இருக்கக்கூடாது, ஒன்று சேரணும் என அவர் கூறிய வார்த்தைகள் பலரை யோசிக்க வைத்திருக்கிறது. இந்துக்கள் தமிழகத்தில் ஒன்று சேரவோ கேள்வி எழுப்பவோ தொடங்கினால் முதலில் ஆட்டம் காணுவது திராவிட கட்சியான திமுக அதிமுக தான் என்பதால் முதல்வர் ஸ்டாலின் எண்ணத்திற்கு பெரும் இடி விழுந்திருக்கிறது. ஏற்கனவே திருப்பரங்குன்றம் விஷயத்தில் தென் தமிழகத்தில் இந்துக்கள் ஒன்று சேர்ந்து உணர்வுகளை வெளிப்படுத்திய நிலையில் தற்போது திருச்செந்தூரில் களமிறங்கி இருப்பது உண்மையில் பெரிய தாக்கத்தை உண்டாக்கியிருக்கிறது.
காசு பாக்குறதா இருக்கலாம், அது வந்து ஷார்ட் டேர்மா இருக்கலாம். ஒண்ணு, அது எல்லா துறையிலையும் நடக்குது, கோயில் சொத்துலயே நடக்கட்டும் சொல்லிட்டு அதை சிவன் பார்த்துக்கிடுவாருன்னு விட்டுடலாம். ரெண்டாவது காரணம் எதுவாக இருக்கும்னா, கும்பாபிஷேகம் நடக்கத்துல பொதுமக்கள் யாரும் இங்க வரக்கூடாது, இந்த இடத்துல தடுப்பை போட்டுட்டு அங்க சேரை வச்சுட்டு மூவாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபான்னு சொல்லி டிக்கெட் வித்து இந்த இடத்தை வச்சு பணம் சம்பாதிக்கிறதா இருக்கலாம் இரண்டாவது நோக்கம். இதை எல்லாரையும் தடுத்து மூன்றாவது ஆழமான நோக்கம் நான் பயப்படுறது என்னதுன்னா, இந்துக்கள் கூடலாம் அப்படிங்கிற ஒரே இடம் வந்து கோயில் மட்டும்தான். கோயிலுக்கு உள்ளதான் நூத்தி நாற்பத்தி நாலோ நூத்தி தொண்ணூத்தி நாலோ போட முடியாது. கடவுளை பார்க்க போறேன்னு சொல்லி நம்ம வரலாம் எப்ப வேணாலும். இந்த கோவிலுக்குள்ள தமிழ்நாட்டுல எல்லா கோவிலுக்குள்ளயுமே உள்ள போறதை தடுப்பு போட்டு நிறுத்தி அதை வந்து சென்ட்ரல் ஜெயில் மாதிரி பண்ணிட்டாங்கன்னா நம்ம உள்ள வர இந்த மாதிரி பேச முடியாது. அப்படி இருக்கும்போது எல்லா இடத்துலயும் எப்ப வேணாலும் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு அவ்வளவு பேரை தூக்கலாம். அதனால இது ஏன்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரியான ஒரு தடுப்பு இந்த தமிழ்நாட்டில் உள்ள எல்லா சர்ச்சு முன்னாலையும் போட முடியுமா? எல்லா பள்ளிவாசல் முன்னாலையும் போட முடியுமா? ஆட்களை கியூல உள்ளவனு முடியுமா? அப்படி இருக்கும்போது இந்து கோவில்ல உள்ள வரதுக்கு மட்டும் ஏன் இந்த இது இப்ப திருச்செந்தூர்ல ஆரம்பிச்சிருக்கு, இது பூரா தமிழ்நாட்டிலே நடக்கும். நம்ம உள்ள ஏன்னா நமக்கு ஒரு இது அவங்க அவங்க வேலையை அவங்க அவங்க பார்த்துட்டு நான் உட்பட முட்டாள்தனமா இருந்துட்டோம். அறுபத்தி ஏழு வருஷமா முட்டாளா இருந்திருக்கோம், படு முட்டாளா. என்னுடைய என்னுடைய குடும்பம், என் மனைவி, என்னுடைய குழந்தைகள், அவங்களுடைய படிப்பு வேலைன்னு ஒதுங்கிட்டோம். அந்த மாதிரி ஒதுங்கினதுனால நம்ம கூட வேண்டிய ஒரே இடம் நாலு பேர் பேசணும்னா வீடுகள்ல கூட போய் பேச மாட்டோம். ஏன்னா நமக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு ஈகோன்னு ஒண்ணு இருக்குது. அதனால ஆனால் கோவில்ங்கிற இடத்துலதான் இப்ப கூடி பேசுறதுக்காக ஒரு ஒரு நினைப்பாவது வந்திருக்குது. அதுதான் சென்னிமலையிலையும் திருப்பங்குன்றத்திலையும் வந்த காரணமே.
அதை ஒடுக்கிறதுக்காக உள்ள ஆழமான காரணம் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கோவிலையும் கோவிலுக்குள்ள போக முடியாம பண்ணிட்டாங்கன்னா இந்துக்கள் கூடுவதற்கு இடம் இருக்காது. பொது இடத்துல கூடும்போது இப்ப நிறுத்தினாங்களே, இந்த மாதிரி நிறுத்தலாம். தயவு செய்து இந்த கோயில்ல எல்லா கோவிலுமே தடுப்பு எடுக்கணும்னு சொல்லி அதுதான் போராட்டம். அந்த போராட்டம் தான் நீங்க நடத்தணும். அதுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பாக்கி உங்களுடைய இஷ்டம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ள.